ரொம்ப காட்டமா பாக்கு. Super, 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 super. அருமை மாடா. தொட்டுப்பா, தொட்டுப்பா. Dressing table, dressing table, dressing table.
Sivaganga.
காவல்துறை மாடா, கொக்கா. டேய், போடா, லூசு பையலே. ஆளுடா, சூப்பர், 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 சூப்பர். நோக்கி அடிக்கிறா, நோக்கி அடிக்கிறா. காவல்துறை மாடா, கொக்கா.
சாவகப்பட்டி முருகன் மாடு.
அருமை, அருமை. நோக்கி அடிக்குது. வீரர்களே, எச்சரிக்கை. Dressing table. தம்பி, தம்பி,
பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவகங்கை மீனா வயசுல பிறக்கப்பட்டுச்சு.
Super, super. அருமை, அருமை. அடடடடடட. ஏய், தம்பி, டிக்கி மேல ஏத்துறா. டிக்கி மேல ஏத்துற, ஓசியில ஓட்டை போட்டு போயிடா. அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடிச்சிரு. தம்பி, டிக்கி மேல ஏத்துங்க. அதான் ஏத்துறாங்க, கொஞ்சம் மேல ஏத்துறா. டிக்கில ஓட்டை போட்டு போயிரு. அருமை மாடியா.
இறங்கி புடிக்க
காட்டு, காட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. ஆள் இருக்கா? தம்பி, ஆள் இருக்கா?
ஒன்பது ஆள் இருக்கா இல்லையா?
ஆள் இருக்கா இல்லையா? தம்பி, ஆள் இருக்கா இல்லையா? மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து விடுங்க.
மஞ்சள் போடாதப்பா.
ஐயோ,
அங்க வந்து
நோக்கி இருக்கு. அதே போல நல்லா படத்தை பார்த்துருக்கீங்களா? பம்பரம் இந்த அதிசயமா நடக்குது. ஏய், ஐயோ அப்பா. தம்பி, டேய், கட்டமை சட்டை, நீ ஓடுறா, உன்னை பார்த்து விரட்டி ஓடி அந்த குதிரை பார்க்க. நீ ஓடு. காட்டு, காட்டு. அண்ணா, அந்த மாடு வெட்டி விட்டு அறிவிச்சாச்சு. உன் கை ஒரு டாடா ஏசி வரட்டும் சார். சார், டாடா ஏசி வரட்டும். ஆத்தி, கட்டப்பட்ட சட்டை, எச்சரிக்கையா இருந்துக்க. டிக்கியில ஓட்டை போட்டு விடு. உனக்கு டிக்கியே இல்ல. எச்சரிக்கையா இரு தம்பி. அப்புறம் ஓசியில ஓட்டை போட்டு அப்புறம் மாடு வெட்டி விட்டது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து விடுங்க.
மஞ்சள் போடாதப்பா.
ஐயோ,
அங்க வந்து
நோக்கி இருக்கு. அதே போல நல்லா படத்தை பார்த்துருக்கீங்களா? பம்பரம் இந்த அதிசயமா நடக்குது. ஏய், ஐயோ அப்பா. தம்பி, டேய், கட்டமை சட்டை, நீ ஓடுறா, உன்னை பார்த்து விரட்டி ஓடி அந்த குதிரை பார்க்க. நீ ஓடு. காட்டு, காட்டு. அண்ணா, அந்த மாடு வெட்டி விட்டு அறிவிச்சாச்சு. உன் கை ஒரு டாடா ஏசி வரட்டும் சார். சார், டாடா ஏசி வரட்டும். ஆத்தி, கட்டப்பட்ட சட்டை, எச்சரிக்கையா இருந்துக்க. டிக்கியில ஓட்டை போட்டு விடு. உனக்கு டிக்கியே இல்ல. எச்சரிக்கையா இரு தம்பி. அப்புறம் ஓசியில ஓட்டை போட்டு அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடிச்சிடும். தம்பி, போட்டுக்க மாடு தம்பி. அருமை, அருமை. அப்படியே பின்னாடி போயிருங்க. போ, கிளம்பு, கிளம்பு. அண்ணா, ஒரு ஃபேன், ஃபேன். ஒரு டேபிள் ஃபேன், மாடு வெட்டி விட மாற மாட்டேங்குது. ஒரு மாடு கேட்டாங்க.
ஆசைப்படி மதேசம் பள்ளி சாப்பிடுறோம்.
மாடு கட்டு, மாடு வெட்டி விட்டது, மாடு கட்டு. ஒரு ஃபேன், சூப்பர், சூப்பர், சூப்பர். மாடு வெட்டி விட்டது.